இப்போ கேட்குதாப்பா? ஸோ ஆடியபிளாக இருக்கா? இப்போ இப்போ கிளியராக இருக்கா? Any one chat? So ஆடியபிளாக இருக்கா? வாய்ஸ் கேட்குதா? ஓகே ஓகே கிளியராக இருக்கா? ஓகே ஓகேப்பா. சரி ஓகே, சரி வாங்க நம்ம மாதிரியே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஓகே ஓகே ஃபைன். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸோ நம்ம அகாடமியில் offline batch and online batch, அது போக டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது பேட்சை ஜாயின் பண்ண தோணுச்சு இல்லைனா உங்களுக்கு மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணாலும் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. Eight one zero one two three four two three four number call பண்ணுங்க. ஸோ நம்ம எப்பவுமே திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணுவோமா? கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். நம்ம டேரக்டா இப்போ என்னை பார்த்து நீங்க டேரக்டா என்ன பண்றீங்க அப்படின்னா, ஸோ சொல்றீங்க, உங்களை பார்த்து யாராவது டேரக்டா வந்து திட்டுறாங்கன்னா பரவாயில்ல, ஆனா உங்க முதுகுக்கு பின்னாடி யாரும் என்ன சொல்லக்கூடாது, ஸோ புறம் கூறக்கூடாதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு, சரிங்களா? ஸோ முதுகுக்கு பின்னாடி போய் பேசுறவங்க நம்ப கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. டேரக்டா மூஞ்சிக்கு நேரா பேசுறவங்க கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்பலாம்னு சொல்லி சொல்றாரு, சரியா? Okay so okay so logical ரீசனிங்ல visual reasoning part ஒன்ல, ஸோ விசுவல் பார்ட் ஒன் நேற்று முடிச்சோம். இன்னைக்கு பார்ட் டூ பார்க்க போறோம். சரிங்களா? நேற்று வந்து பார்க்காதவங்க நேற்று பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் தான் இருந்துச்சு, சரிங்களா? How many triangles, அதே மாதிரி ஸ்கொயர் மெத்தடு, சரிங்களா? அதே மாதிரி டைமண்ட் மெத்தட், இந்த மாதிரி நிறைய மெத்தட் நேற்று பார்த்தோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சரி, நேற்று போட்ட வீடியோ சரி, ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டென் மார்க் கொடுக்குறாங்க, சரிங்களா? லாஜிக்கல் ரீசனிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஸோ பிக்சர்ஸ், ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கு, நெக்ஸ்ட் சிம்பிள்ஸ் என்ன வரும், ஸோ இந்த மாதிரி அடுத்த சிம்பிள் என்ன வரும், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நீ பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு.
Yes, test batch amount Vignesh. சரி, okay. So first of all all of you எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். சரியா? ஸோ டெஸ்ட் பேட்ச், ஸோ நீங்கள் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்கப்பா விக்னேஷ். ஸோ கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ அது போக வினோத்குமார் வினோத்குமார் சார் கிளாஸ் பார்த்தேன்னு சொல்லுங்க. ஸோ அவங்க அதுக்கேற்றாப்புல உங்க அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? Okay fine. சரி வாங்க நம்ம கிளாஸ் போவோம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். சரி ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் என்னன்னு. ஓகே, எல்லாரும் வந்தாச்சா? ஓகே, ஆல் வியூவர்ஸ் வந்துட்டீங்க. ஓகே ஃபைன், வாங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி ஓகேவா? சரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எப்படி கொடுத்துருக்காங்க எனக்கு? ஸோ எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆரோ மார்க் இருக்கு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் இந்த எஸ் சிம்பிள் இங்க ஒன்று இருக்கு. ஓகே, இது ஃபர்ஸ்ட் நீங்க பாக்ஸ் எடுத்துன்னு அச்சீவ் பண்ணிருங்க. சரியா? ஃபர்ஸ்ட் இதை அச்சீவ் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து இந்த எஸ் சிம்பிள் எப்படி இருக்கு எனக்கு? அப்படியே எஸ் சிம்பிள் மிரர் ரேஞ்சில் இருக்கா? மிரர்ல இருக்கா? அப்படியே உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி பாருங்க, அடுத்து என் சிம்பிள் இருக்கு. ஸோ அடுத்து என் இங்க பாருங்க மிரர்ல இருக்கா? ஸோ அடுத்து இங்க எல் இருக்கு, எல் மிரர்ல இருக்கு. ஸோ அப்ப இந்த சிம்பிள் மிரர் இருக்கு. அப்ப எனக்கு இஜெட் என்ன இருக்கும்? கண்டிப்பா எப்படி இருக்கும்? மிரர் இருக்குமா? கரெக்டா? சரி ஓகே, புரியுதா உங்களுக்கு? ஆஃப்லைன் மதுரையில இருக்கா sir test batch? Yes, of course test batch offline. ஆக்சுவலாக மதுரை தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஹெட் ஆஃபீஸ் மதுரையில இருந்து தான் இருக்கு. ஓகேவா? ஸோ மதுரையில காளவாசல். சரியா? Okay fine. சரி வாங்க நம்ம போவோம், கிளாஸ் போவோம் அனிதா. சரி ஓகே, எதில் விட்டோம்? ஓகே, இந்த சிம்பிள். சரிங்களா? இந்த இஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிரர் எடுத்து தான் வரும். ஸோ இந்த டைப் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிரர் டைப்ல வரும். சரிங்களா? Mirror type. So இது ஒரு டைப்பு. சரியா? ஸோ அடுத்த சிம்பிள் எப்படி வரும் எனக்கு? ஸோ அடுத்து அப்படி பார்க்குறப்ப இந்த இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு இடத்துல இருக்கு. ஸோ இதுதான் எனக்கு மிரர் மிரர்ல இருக்கு. சரிங்களா? ஒன்று த்ரீயா இருக்கணும், இல்லைன்னா ஃபோரா இருக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் எனக்கு வராது, இதெல்லாம் என்ன பண்ணாது, வராது. அப்போ த்ரீயா ஃபோரான்னு பார்க்குறேன். இப்போ பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி இங்கே எஸ் எஸ் இந்த டைம் இருக்கு பார்த்தீங்களா, ஆல்ரெடி வந்துருச்சு. சரிங்களா? அப்போ எனக்கு இதுவுமே இருக்காது. So option is only for C தான். ஸோ ஆன்சர் is C. சரிங்களா? த்ரீ தான் கரெக்ட். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மிரர் தான் வரும். சரிங்களா? மிரர் இமேஜ் அப்படின்னா இஜெட் எனக்கு இப்படி வரும். சரிங்களா? ஸோ சி எனக்கு பேலன்ஸ் இந்த இந்த டைம் இல்லை. ஸோ அப்போ ஆன்சர் is எனக்கு என்ன வரும்? சி தான் வரும். புரியுதா? ஓகேவா? சரி ஓகே, நெக்ஸ்ட் போமா. ஸோ அடுத்து ஓகே, அடுத்து போவோம் வாங்க. கிளியரா? Okay clear. So அடுத்து ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ் தான் கொடுத்துருவாங்க. இதை பார்த்து நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். சரியா? நம்ம அதான் கொஸ்டின் வந்து நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம பிரெயின் வந்து ஆப்ஸோட ரீசனிங் நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா ஸோ ரொம்பவுமே நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஆப்ஸ் ஆப்ஸை விட ரீசனிங் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா ஸோ போலீஸ் எக்ஸாம் அதான் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பிரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக. சரியா? சரி ஓகே. ஸோ சிம்பிளிகேஷனுக்கு மோரார் அப்படியே ஈக்குவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீசன். சரிங்களா? ஸோ பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஸ்கொயர்டு இருக்கா? வேற என்னென்ன இருக்கு? ஷேப்ஸ் என்னென்ன இருக்கு? ஸ்கொயர் இருக்கு, அதே மாதிரி இங்க இருக்கு முக்கோணம், அப்புறம் மல்டிபிள் இருக்கு, ஈக்குவல் இருக்கு. சரி ஓகே. ஸோ அப்படியே இங்க வந்து பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா? நான் பிளாக்ல எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன இருக்கு? இந்த ஷேப் இருக்கு. அதே இந்த ஷேப் எங்க இருக்குன்னு பாருங்க, இதுல இந்த பிளேஸ்ல இருக்கா? சரி ஓகே. ஸோ அடுத்ததுல பார்ப்போம். ஸோ அடுத்ததுல இந்த பிளேஸ் இந்த எனக்கு எங்க போயிடுச்சு அப்படின்னா ஸோ கீழே போயிடுச்சு. எந்த இடத்துல போயிடுச்சு? இந்த கார்னர்ல போயிடுச்சு. சரியா? புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்து இந்த இதுல பாருங்க, இதுல போகும்போது எனக்கு என்ன இருக்கு? இந்த பக்கம் வந்துடுது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த சைடு வந்துடுது ஸ்கொயர்டு. மத்த ஏதாவது மாறுதா? மத்த ஏதாவது மாறுதா உங்களுக்கு? ஸோ இதை மட்டும் பாருங்க, எல்லா சிம்பிள்ஸ் மாறிட்டு தான் இருக்கு. ஏதாவது ஒரு சிம்பிள் மட்டும் எடுத்துக்கோங்க இந்த இந்த கொஸ்டின்ல. ஸோ அடுத்து இங்க பாருங்க, இது எங்க இருக்கு இந்த இடத்துல? ஸோ இங்க போயிடுச்சு. சரியா? ஸோ அது எப்படிப்பா இருக்கு எனக்கு? ஃபர்ஸ்ட் இங்க இருந்தது இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, ஒரு டாட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டாட் எங்க போகுது? இங்க போகுது. கரெக்டா? அந்த டாட் எங்க போகுது? இங்க போகுது. மறுபடியும் அந்த டாட் எங்க வருது எனக்கு? இந்த சைடு வந்துடுதா? ஓகே, இப்படி கீழே வந்துடுது. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஸோ மூணாவதுல பாருங்க, கீழே வந்துடுது. அடுத்து நாலாவதுல பார்க்கும்போது எப்படி வருது? ஸோ இந்த பக்கம் போயிடுது. அந்த டாட் எப்படி போயிடுது? ஸ்கொயர்டு இங்கிட்டு போயிடுது. சரியா? ஸோ அஞ்சாவதுல எனக்கு எப்படி வருது? ஸோ இந்த இடத்துக்கு வந்துடுது, சென்டருக்கு வந்துடுது. சென்டருக்கு வந்துடுச்சா? ஸோ அப்போ பேலன்ஸ் எனக்கு எப்படி தான் வரணும்? ஸ்டார்டிங் பாயிண்ட்ல போயிடும், ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு போயிடும். புரியுதா உங்களுக்கு? So this completed, this completed. So அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல எங்க இருக்கு? ஸ்கொயர் எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுல தான் இருக்கு. ஸோ ஆப்ஷன் is B. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஈஸியா briefly explain. Okay fine. Okay, answer is B. புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான்ப்பா, ஈஸி. சரியா? சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் சம் போமா? Next question. சரி, நெக்ஸ்ட் டிஃப்ரெண்ட் ஒன். சரிங்களா? வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுத்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இது எப்படி சார் கண்டுபிடிக்கணும்னா, இருக்கல இந்த மாதிரி வேறுபட்ட ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? அதை ஈஸியாக என்ன பண்ணலாம்? அவுட் பண்ணிடலாம் டிஃப்ரென்ஷியேட்டை. ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒவ்வொரு ஷேப்ஸ் பாருங்க. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் இது ஒரு ஷேப்பு, அதே மாதிரி இது எல்லாமே ஒரு ஷேப்ல இருக்கு. இது பார்க்கும்போது உங்களுக்கு இந்த முக்கோணம்னு பார்த்துருப்போம். சரிங்களா? சம்ல ஸோ ஸ்கொயர் பார்த்துருப்போம். அதே மாதிரி இது என்ன சொல்லுவோம்? ஸோ அருங்கோணம் சொல்லுவோமா? இதுவுமே பார்த்துருக்கோம். அதே மாதிரி இது என்னது? ஸோ இணைகரம், பேரலல். சரி, எல்லாமே பார்த்துருக்கோம். பட் இந்த ஷேப் மட்டும் எப்படி இருக்கு எனக்கு? ஏதோ ஒரு ஹவுஸ் மாதிரி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஹவுஸ் சிம்பிள் மாதிரி இந்த மாதிரி நம்ம ஷேப் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இப்போ ஆன்சர் is கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் ஒன்ஸ் இதான் நம்ம போடணும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் is A. புரியுதா உங்களுக்கு? ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பார்ப்போம், மேக்ஸ்ல வந்து பார்த்துருப்போம். பட் இது மட்டும் எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஆப்ஷன் is A. சரிங்களா? ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ஈஸி தான். அடுத்த கொஸ்டின் வாங்க, அடுத்து போவோம். ஸோ அடுத்து எப்படி பார்ப்போம், எப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, இது டிஃப்ரெண்டா இருக்கா கொஞ்சம்? ஸோ இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஏதோ டேப்லெட் மாதிரி இருக்கு. சரியா? ஸோ அடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்கு எனக்கு? ஸோ இந்த ஷேப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது இந்த ஷேப்பு, அடுத்து இங்கிட்ட ஒரு ஷேப்பு, அதே மாதிரி ஸ்கொயர் லாஸ்டா. ஸோ எப்படி இதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஷேப்பும் இந்த ஷேப்பும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஸோ இதைத்தான் எனக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? ஸோ இந்த டேரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எப்படி இருக்கு எனக்கு? ஹரிசாண்டல் இருக்கிறத என்ன கொடுத்துருக்காங்க? வெர்டிகலா கொடுத்துருக்காங்க. புரியுதா? ஓகே. சரி, அப்படி இங்க கீழே பாருங்க. ஸோ இந்த ஷேப்பை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸோ எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் பண்ணிருக்காங்க. சில எக்ஸாம்பிள் பண்ணிருக்காங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணா எனக்கு எப்படி வருது? இந்த ஷேப்பை எக்ஸ்பெண்ட் பண்ணும்போது எனக்கு இந்த ஷேப்பா வருது. ஓகே, இப்போ ரெண்டு ஷேப்புக்கும் கரெக்டா வந்து மேட்ச் ஆகுது. பட் இது மட்டும் இவன் மட்டும் என்ன பண்றான்? தனியா நிக்கிறானா? ஸோ அப்ப யாரா இருப்பான்? இவன் தான் எனக்கு Find out. ஓகேவா? வேணா எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கான். அப்போ answer is A. Rajkumar okay, correct கரெக்ட்பா. Okay, ஈஸியா இருக்கா? ஸோ இவ்வளோதான்ப்பா ரீசனிங். சார் ரீசனிங் வந்து ரொம்ப பயப்பட தேவையில்ல, நம்ம ஈஸி தான். அதில் நம்ம கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணாலே முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அது டிஃப்ரென்ஷியேட் ஒன்று கேட்டாங்கனாலே நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸி தான் கொஸ்டின். சரியா? ஸோ அடுத்து இங்க பாருங்க. ஸோ ஒத்த தன்மை. சரியா? ஒத்த தன்மை அப்படின்னா நம்ம மேக்ஸ்ல பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, ரேஷியோ டைப்ல. ஸோ உங்க டூ இருக்கும், பிளாக்ல எடுக்கிறேன். ஸோ உங்க டூ is to ஃபோர்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு வந்து டபுள் is to இருக்கும், டபுள் is to இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு கொடுத்துருப்பாங்க, என்ன கொடுத்துருப்பாங்க, த்ரீ கொடுத்துருப்பாங்க. So find out the value of எக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் எனக்கு என்னது ஒத்தத்தன்மை சொல்லி நம்ம மேக்ஸ்ல பார்த்துருப்போம், ரேஷியோ டைப்ல பார்த்துருப்போம். இது எப்படி பண்ணுவோம் நம்ம? ஸோ டூவை டூவால மல்டிப்ளை பண்ணா ஃபோர் வருமா? அதே மாதிரி த்ரீயை என்ன பண்ணுவோம்? ஸோ த்ரீயால மல்டிப்ளை பண்ணா எனக்கு என்ன வரும்? நைன் வரும். ஸோ இந்த மெத்தட்ல பண்ணிருப்போம். புரியுதா? இல்லை அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ டூவால இங்கே மல்டிப்ளை பண்ணா அதே டூவால சேம் டூவால இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம். சாரி, ஓகே, இந்த டூவால மல்டிப்ளை அதே சேம் டூவால மல்டிப்ளை பண்ணா எனக்கு ஆன்சர் வந்து சிக்ஸ்னு வரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி நம்ம என்ன பண்ணிருப்போம், ரேஷியோல பண்ணிருப்போம். ஸோ அதே தான் சேம் மெத்தட். சரியா? சரி, ஓகே. ஸோ ஒத்த தன்மை கேட்டிருக்காங்களா, இதை எப்படி பண்ணலாம்? இங்க பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அப்பர் பிக்சர்ல வந்து எனக்கு இந்த சிம்பிள், அந்த சிம்பிள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, டார்க்கா கொடுத்துருக்காங்களா? தெரியுதா உங்களுக்கு? டைஸ் ப்ராப்ளம். ஸோ டைஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்த்துருவோம். சரிங்களா? இது பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த ஆல்பபெட்டிக் நியூமெரிக்கல் பார்ப்போம். அது பார்த்துட்டு அடுத்து டைஸ் பார்த்துருவோம். சரிங்களா? இன்னும் ஒரு முக்கியமான சம்ஸ்லாம் இருக்கு. சரிங்களா? ஏன்னா இப்போ குரூப் ஃபோர்ல வந்து எந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னா அடுத்தடுத்து போப்போம் நம்ம எடுப்போம். ஏன்னா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் இருக்கும். சர்க்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக உட்காந்துருப்பாங்க, வரிசையாக உட்காந்துருப்பாங்க. இப்போ ஆர் பி சி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இப்படி வரிசையாக உட்காந்துருப்பேன்னு கேட்டிருப்பாங்க கொஸ்டின்ல. ஸோ கீழே ஃபைண்ட் அவுட் ஆன்சர்னு சொல்லிட்டு கீழே எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஆறுக்கு முன்னாடி யார் உட்காந்துருக்காங்க, ஆறுக்கு ரெண்டு பேர் தள்ளி யார் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சர்க்கிள் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாஜிக்கல் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப நம்ம எப்படி வேணா கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், அதுவுமே நம்ம எடுத்துருவோம். சரிங்களா? No problem. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம இதை பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ பாருங்க, இந்த இடத்துல இருக்கு எனக்கு ஷேட் எப்படி இருக்கு. ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எங்க இருக்குன்னா ஸோ இந்த இடத்துல எனக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. புரியுதா? ஸோ அடுத்து பார்க்கும்போது இந்த ஷேட் எனக்கு என்ன ஆயிருக்குன்னா இங்க கீழே போயிருது. தெரியுதா உங்களுக்கு? இந்த ஷேட் எங்க போயிருது, நெக்ஸ்ட் வந்து கீழே போயிருது, இந்த இடத்துல போயிருது. புரியுதா உங்களுக்கு? அடுத்து இதுல பாருங்க, இதுலயுமே அதே மாதிரி எனக்கு இந்த ஷேப் இருக்கா? ஸோ இந்த ஷேப்ல வரும்போது எனக்கு எப்படி இருக்கு? ஸோ கிளாக் வைஸ் உங்க மாறிட்டே இருக்கு. கிளாக் வைஸ் பார்த்து தெரியுமா உங்களுக்கு? ஸோ அந்த கிளாக் வைஸ் தான் எனக்கு போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த டைரக்ஷன் இப்படி வந்துருது. அப்ப நெக்ஸ்ட் எனக்கு எப்படி தான் இருக்கணும்? கண்டிப்பா ஸோ இந்த பக்கம் தான் இருக்கணும். நெக்ஸ்ட் எப்படி இருக்கணும்? ஸோ எனக்கு இந்த பிக்சர் தான் வரணும், இந்த சைடு தான் எனக்கு ஷேட் வரணும். புரியுதா உங்களுக்கு? இந்த மேல ஷேட் இந்த இடத்துல வரும். சரிங்களா? ஸோ அப்படின்னு பாக்குறப்ப ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா இந்த சிம்பிள் வந்துடும். சரியா? புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த டைரக்ஷன் வந்துடும் உங்களுக்கு. அப்ப எனக்கு இப்படி இருக்கும். ஸோ இப்படி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷேட் வந்து எனக்கு மேலே போயிடும். இங்க கீழே இருக்கா, அங்க மேலே போயிடும். ஸோ ஆன்சர் is C. ஓகேவா? கிளியரா? Okay fine. சரி வாங்க நெக்ஸ்ட் போவோம்.
சரி, ஓகே, நெக்ஸ்ட். ஸோ இது பாருங்க, இந்த சிம்பிளை கொடுத்துட்டு இதுவுமே அதே தான். சரிங்களா? அந்த ஒத்த தன்மை வேறுபாடு அதே தான். ஸோ இங்க இங்க பாருங்க, இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்களா? ஸோ எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ஆரமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆரமாக பாருங்க, இந்த சிம்பிளை மட்டும் நோட் பண்ணுங்க. எப்படி இருக்கு டைரக்ஷன் அப்படின்னா அப்ல இருக்கு. எனக்கு எப்படி இருக்கு இந்த டைரக்ஷன் அப்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது அந்த டைரக்ஷன் எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா அதே இது அந்த அப்புன்றது கீழே டவுன் ஆயிருது. எப்படி டவுன் ஆயிருது? அப்ப இங்க பாருங்க, ஸோ இந்த ஸ்டெப்புமே பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு? ஸோ அப்ல தான் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த அப்ல இருக்க டைரக்ஷன் எனக்கு இது டவுன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா இது எனக்கு என்ன ஆகும்? டவுன் ஆகுமா? ஸோ ஸ்டெப் என்ன பண்ணணும்? அப்படியே இறங்குற மாதிரி வரணும். அப்ப இறங்குற மாதிரி எந்த எப்படி வரும் எனக்கு? இப்படி வருமா? புரியுதா உங்களுக்கு? ஸோ இதான் எனக்கு என்ன ஆகும்? டவுன் ஆகும், அப்படியே கீழே இறங்குற மாதிரி வரும். ஸோ இறங்குற மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா ஆன்சர் is A. புரியுதா? ஈஸியா இருக்காப்பா? இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் போமா? சரி ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம். ஸோ நெக்ஸ்ட் ஓகே தானே? அது இது ஓகே தானே? சரி ஓகே வாங்க, கிளியர். சரி ஓகே, அடுத்து இங்க பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ சர்க்கிள் எப்படி இருக்கு எனக்கு? ஏதாவது கமெண்ட் பண்றீங்களா? ஆன்சர் பண்றீங்களா? கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்? சரி, இந்த கொஸ்டின் வந்து உங்கள்கிட்ட நான் தரேன், கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம எத்தனை கொஸ்டின் பார்த்துருக்கோம்? அது மாதிரி ஆறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ செவன்த் கொஸ்டின் எப்படி பண்றீங்க பார்ப்போம். இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன ஆன்சர் வரும்? ஸோ உங்களை கமெண்ட் பண்ண சொன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் கிளாஸ். ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன சேஃப் வரும்? டியா? ராஜ்குமார் டி சொல்லியிருக்கீங்களா? டினா ஃபோர் தானே? சரி ஓகே, சரி வாங்க பார்ப்போம். ஸோ ஆன்சர் பார்த்துருவோம். விஜி டூ டூ சொல்லியிருக்கீங்க, விக்னேஷ் சி சொல்லியிருக்கீங்க, ராஜ்குமார் ராஜ்குமார் மீனா பி சொல்லியிருக்கீங்க. ஓகே, எந்த கொஸ்டின் தானே? சாருமதி சிவகுமார் ஏ சொல்லியிருக்கீங்க. Okay, heart B. Okay, answer என்ன பார்த்துருவோமா? சரி ஓகே, ஒரு ரெண்டு பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஓகே பா வாங்க பார்ப்போம். ஸோ ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். சரி வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா இங்கே ஒன்று இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கிளே எனக்கு டூ டைம்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இதில் பாருங்க. ஸோ இதான் எனக்கு எப்படி ஆயிருக்கு? டூ டைம்ஸ் ஆயிருக்கு இது. சரியா? ஸோ அடுத்து இந்த இந்த ஷேப்க்கு வந்துடும். இங்கே எனக்கு சிங்கிளா இருக்கா? ஆனால் இங்கே எனக்கு ஸ்கொயர் எப்படி இருக்கு? டூ ஷேப்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எனக்கு எப்படி தான் இருக்கணும் அப்போ? ஸோ இங்க இருக்க சர்க்கிள் எனக்கு டபுளா இருக்கு, இங்க வரும்போது சிங்கிள் ஆகுது. பட் இந்த ஷேப் எனக்கு டபுள் ஆகுது. அப்ப இங்க இங்க இருக்கக்கூடிய சிங்கிள் எனக்கு என்ன ஆகும்? டபுள் ஆகும். கரெக்டா? டபுள் ஆகும். ஸோ இந்த ஷேப் எனக்கு என்ன ஆகும்? சிங்கிள் ஆகும். அவ்வளவுதானா? அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. ஸோ ஆன்சர் எங்க இருக்கு அப்ப? ஸோ ஆப்ஷன் is seventh ஒன்னுக்கு பி, செவன்த் ஒன்னுக்கு பி. சரியா? ஓகே. ஸோ அப்ப இதான் எனக்கு வரும். ஓகேவா? இன்னொன்று என்ன பாருங்க, ஆக்சுவலாக எனக்கு நான் போட்டது என்ன, ஏ தான் வந்து வர மாதிரி இருக்கு. பட் இங்க பாருங்க, எனக்கு சர்க்கிள் மேல இருக்கு, இந்த சிம்பிள் கீழே இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் இந்த சிம்பிள் மேல போயிடுது, சர்க்கிள் கீழே வந்துடுது. ஸோ அதே மாதிரி இந்த சிம்பிள் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா கீழே வந்துடும். இந்த சிம்பிள் எனக்கு என்ன ஆகும், கீழே வந்துடும். எனக்கு ஸ்கொயர் எங்க போகும், மேல போகும். சரி ஓகேவா? அப்ப நெக்ஸ்ட் பாக்ஸ் எனக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்ப நான் எடுக்க வேண்டியது ஏ எடுக்கக்கூடாது, பி தான் இருக்கணும். ஸோ யார் யார் பி சொன்னீங்க அவங்களுக்குலாம் சரி கரெக்ட். சரியா? ஸோ பி யார் யார் சொல்லியிருக்கீங்க? ஸோ அனிதா சொல்லியிருக்கீங்க, வேற? ஸோ மேலே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்களே, heart, dark heart, Rajkumar, okay Rajkumar, Meena. So அவங்களாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. Okay right. சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போமா? ஸோ அடுத்த கொஸ்டின் போவோம் வாங்க. ஈஸியா இருக்கா? அவ்வளோதான். ஆனால் ஏ மட்டும் போட்டுறாதீங்க, கரெக்டாக பாருங்க. ஏன்னா சிம்பிள் வந்து உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். இது மேலே போகும், அடுத்து கீழே வரும். அப்போ இது எனக்கு கீழே வரணும், இது மேலே போகணும். சரிங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க லாஸ்டா. ஓகே, ஸோ அடுத்து ஸோ அடுத்து பார்ப்போம். பதிக்கப்பட்ட வரைபடத்தை கண்டுபிடி. சரிங்களா? So embedded picture. So இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஷேப்பு இதுக்குள்ள எந்த எந்த பிக்சர்ல ஆக்சுவலா எந்த எந்த பிக்சர்ல இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இந்த ஷேப்பு எந்த பிக்சருக்குள்ள வருதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். சரியா? கண்டுபிடிப்போமா? ஆன்சர் பண்றீங்களா? இதான் கமெண்ட் பண்ணுங்க, நீங்க ட்ரை பண்ணுங்க. சம்முல இல்ல, அது ரீசனிங் தானே, ஈஸி தான். நீங்களுமே ட்ரை பண்ணுங்க. அப்படியே சம்முனா தான் நம்மளுக்கு பயப்படுவோம். சரிங்களா? ஆப்ஸ் அப்படின்னா ரீசனிங்லாம் பயப்பட தேவையில்லை. சரி okay. Hi Vijay, Vijayalakshmi hi. சரி ஓகே, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இந்த ஷேப்பு எதுல வரும்? ஸோ இந்த இந்த இதில் பார்ப்போம். அதே மாதிரி செகண்ட் இந்த இதில் இதில் இருக்கான் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே இங்கிருந்து வருவோம். சரிங்களா? ஸோ இதில் பார்க்கும்போது எனக்கு இந்த ஷேப் இப்படி வருது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது இந்த பக்கம் எனக்கு கட் ஆகலை. சரி, இந்த சைடு கட் ஆகலை. ஸோ அப்போ எனக்கு இது வராது. சரியா? ஸோ அடுத்து இது பார்க்கும்போது இப்படி வருது. ஸோ இது ஓகே, இதுவுமே வருது. பட் எனக்கு கீழே இந்த டைரக்ஷன் வரல. ஸோ அப்போ இதுவுமே எனக்கு வராது. ரைட்டா? ஸோ அடுத்து இந்த இது பார்ப்போம். ஸோ இது ஆக்சுவலாக மேலேயே இந்த இடத்துல வந்து கட் ஆயிருது. அப்போ இதுவுமே எனக்கு வராது. ஸோ ஃபைனல் ஆன்சர் எனக்கு இதாக தான் இருக்கணும். ஸோ செக் பண்ணிடுவோமா, வருதான்னு வருதான்னு சொல்லி செக் பண்ணிடுவோமா? ரெட்டு. ஓகே, இங்கே பார்ப்போம். ஸோ இங்கே இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஸோ இந்த டைரக்ஷனுமே வருது, அதே கீழே எங்கேயுமே வருது. நெக்ஸ்ட் இப்படி வருது. சரி ஓகே, அப்போ ஃபைன். அப்போ எனக்கு இதாக தான் ஆன்சராக இருக்கணும். So answer is A, answer is A. ஓகேவா? புரியுதா? ஸோ இந்த டயக்ராம், இந்த உங்க கொடுத்துருக்காங்க சிம்பிள், இது வந்து எதுக்குள்ள ஆட் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கணும். அவ்வளோதான். முடியுது, புரியுதா? So answer is A, first one. Okay, அடுத்து நெக்ஸ்ட். அடுத்து ஸோ அடுத்து ஸோ வரைபடத்தை முழுமைப்படுத்துக. சரியா? இப்படியுமே கேட்பாங்க, வரைபடத்தை முழுமைப்படுத்துக அப்படின்னா ஆக்சுவலா இது ஃபுல்லாக டைரக்ஷன் தான் கொடுத்துருவாங்க, இந்த சிம்பிள்ஸ் கொடுத்துருவாங்க. தெரியுதா? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? ஓகே ஓகே ஜோஸ், ஓகே, கரெக்டா கரெக்டா ஆன்சர் பண்ணிக்கிங்க. ஸோ இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம்? இன்னும் ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஸோ இது பார்ப்போம், இது எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அங்கே பாருங்க. ஸோ இந்த இதே மாதிரி ஷேப்பு இங்கேயே வர மாதிரி இருக்கணும். சரியா? ஸோ அது எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ நைன்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் ஈஸியாக கெதர் பண்ணலாம். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஓகேவா? சரி பாருங்க, இது பாருங்க, இந்த ஷேப் வருதா? இந்த ஷேப் மேட்ச் ஆகுதா? இது கரெக்டாக வருதா? ஸோ மற்றெல்லாம் எடுத்து பாருங்க, மற்றெல்லாம் கரெக்டாக வராது. சரிங்களா? இந்த கார்னர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராது. ஸோ இதுவுமே எனக்கு வராது. இந்த இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. இது மட்டும் என்ன ஆகுது? கரெக்டாக சூட்டபிள் ஆகுது எனக்கு. சரியா? இது மட்டும் என்ன ஆகுது? கரெக்டாக சூட்டபிள் ஆகுது. ஓகேவா? ஓகே ஓகே அப்போ ஆன்சர் is D. ஓகேவா? இந்த மாதிரி இந்த மாதிரி குரூப் போல கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ நைன்த் கொஸ்டினுக்கு answer is D. Okay fine. Charumathi Sivakumar correct, Shanmuganathan okay correct. சரி வாங்க அடுத்து நெக்ஸ்ட் போவோம். ஸோ அது மாதிரி ராமகிருஷ்ணா அவங்களுமே கரெக்டாக, ராமகிருஷ்ணா கரெக்டு தான். ஓகே ஃபைன், வாங்க நெக்ஸ்ட் போமா. ஸோ அடுத்த கொஸ்டின். ஆ சூப்பராக இருக்கு. அதாவது ரீசனிங் எடுத்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆ அடுத்து பார்ப்போமா? ஸோ அடுத்து டென்த் கொஸ்டின் பார்ப்போம். இது என்ன ஸ்டார் மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ இதே மாதிரி சேம் சேம் சிம்பிள். சரி, இந்த பக்கம் என்ன சிம்பிள் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்கின் கிளியரா இருக்கா? ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஏவா பையா சியா டியா? ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு டக்குன்னு பண்ணிடலாம். டென்த்து கொஸ்டினுக்கு வெண்ணிலா டென்த்து கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கீங்களா? டென்த்து கொஸ்டினுக்கு ஸோ ஓகே வாங்க பார்ப்போம். ஸோ இதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எங்கே இருக்குது? ஸோ இந்த ஷேப்பு இது வந்து கரெக்டாக சூட்டபிள் ஆகாது. ஸோ எனக்கு இந்த மாதிரி இல்லை. சரிங்களா? ஸோ அடுத்து இந்த பார்ப்போம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இதை எடுத்து பார்க்கும்போது ஸோ இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எனக்கு மேட்ச் ஆகுது. இந்த லாஸ்ட் ஒன் பாருங்க. ஸோ கரெக்டாக அதில் வந்து பார்க்கும்போது மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த டேரக்ஷன். ஸோ இது இப்படி போயிட்டு இப்படி வருது. ஸோ அப்படின்றப்ப இதான் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஓகே ஃபைன். அப்போ டி தான் எனக்கு ஆன்சராக இருக்கும். சரியா? ஓகே ஸோ ஓகே ஆக்சுவலாக மூணு டைப் பார்த்துக்கோ நம்ம. சரிங்களா? ஒன்று அந்த மிஸ்ஸிங்காக இருக்கும்போது எப்படி கண்டுபிடிப்போம், அதே மாதிரி வந்து ஒத்த வேறுபாடு சொல்லி கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முழுமைப்படுத்துக. சரிங்களா? முழுமைப்படுத்துக அதுவுமே பார்த்துக்கோம். சரிங்களா? மூணு டைப் தான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸாக இருக்கும். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆல்பாபெட்டிக் நியூமரிக்கல். சரிங்களா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். சரியா? ஓகே ஓகே ஆன்சர் டென்த் கொஸ்டினுக்கு D. Correct. Ramakrishna, Anitha, Rajkumar, all of you correct. Vennila okay correct correct okay super. So எல்லாத்துக்குமே சூப்பர்ப்பா. ஓகே சரி ஓகே ஓகே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ பிக்சர்ஸ் வந்து கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் தான் வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இது போக நீங்களுமே தனியாக ஒரு சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ பேசிக் ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேசிக் கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் வந்து மூவ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஓகே ஸோ நாளைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆல்பபெட்டிக் நியூமரிக்கல்ல. சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஏ பிளாக் எடுத்துக்கிறேன். ஸோ ஏ ஏ அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி பி பின்னு கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே என்ன வரும்னு சொல்லி கேட்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அது வந்து நாளைக்கு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி so many types of questions வந்து நாளைக்கு ஆல்பபெட்டிக் நியூமரிக்கல் பார்ப்போம். ஓகேவா? So thank you so much for all. Thank you for வாட்சிங். ஸோ நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய number eight one zero one two three four two three four number call பண்ணுங்க. ஸோ ஓகே, ஸோ அவ்வளோதான்.
பகடை சம் எடுக்கணுமா சார்? எஸ், கண்டிப்பா டைஸ் கண்டிப்பா பார்க்கணும் சார். கொடுத்துருக்காங்க அப்படியே சிலபஸ்ல டைஸ் அப்படின்னு சொல்லி தனியா வச்சிருக்காங்க. சரியா? ஸோ டைஸ் கண்டிப்பா பார்த்துருவோம், நோ ப்ராப்ளம். டைஸ் தான் நம்ம லாஸ்டா பார்க்க போறது. சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன வந்து முடிச்சு வச்சிருவோம். ஏன்னா இதெல்லாம் ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியா, அதெல்லாம் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், அந்த டைஸ்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரியா? Okay fine. சரி ஓகே, நாளை கிளாஸ்ல சந்திப்போம். Okay, thank you for all. Okay, thank you for வாட்சிங். Thank you Charumathi, Sivakumar, Anitha, எல்லாத்துக்குமே thank you. Okay, thank you for hard work.